சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய கூட்டணியான தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இனி கூட்டணியே கிடையாது என்பதற்கேற்ப அவரது பேட்டி அமைந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்றும் நாங்கள் வைத்த அனைத்து நம்பிக்கையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைத்துவிட்டார் என்றும் பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது கடந்த மக்களவை தேர்தலின் பொழுது கூட்டணி அமைத்த தேமுதிகவினர்கள் ராஜ்யசபா சீட் ஒன்று எங்களுக்கு வேண்டும் என்று வாய் வார்த்தையாக கூறியிருந்தார்கள். எழுத்துப்பூர்வமாக இது ஒப்பந்தம் செய்யவில்லை. இதுதான் தேமுதிகவினர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு என்றே கூறலாம். ஆனால் எடப்பாடியின் மீது நம்பிக்கை வைத்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கட்சி பணிகளை அதிக அளவு மேற்பார்வை செய்து அதிமுக வெற்றியடைவதற்காக மக்களவைத் தேர்தலில் களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்து தற்பொழுது ராஜ்யசபா தேர்தலுக்கு அறிக்கை வெளியிட்ட பிறகு கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி கைவசம் இருக்கக்கூடிய 2 ராஜ்யசபா சீட்டுகளை கேட்ட பொழுது அதில் ஒன்றை மட்டும் விஜயகாந்த் அவர்களது மகன் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தேமுதிகவினர்கள் செய்து வந்த நிலையில் உடனடியாக இதை பற்றி எந்த ஒரு அறிக்கையும் வெளியிட முடியாது, அதற்காக நாங்கள் உங்களிடம் ஒப்பந்தம் போடவில்லை என்றும் தெரிவித்துவிட்டார். இந்த செய்தி கேட்டவுடன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிர்ச்சியடைந்து எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகியாக செயல்பட்டுள்ளார் என்றும் இனி இவர் மிக மோசமான ஒரு தலைவராக அரசியல் கட்சியில் செயல்படுகிறார் என்றும் இது போன்ற நிகழ்வுகள் கூட்டணியில் நடந்தால் நிச்சயமாக கூட்டணி முறிவுதான் ஏற்படும் என்பதையும் மறைமுகமாக தாக்கியுள்ளார். இன்னும் தேர்தலுக்கான நாட்கள் கைகூடக்கூடிய நிலையில் தற்பொழுது எடப்பாடி தேமுதிகவிற்கு ஒரு சீட்டை கொடுக்கவில்லை என்றால் சட்டசபை தேர்தலில் இருக்கின்ற மெகா கூட்டணியான தேமுதிகவும் உடைந்துவிடும். இதனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 234 தொகுதிகளில் தனித்துதான் போட்டியிட முடியும். அதாவது கூட்டணியான எஸ்டிபிஐயும் கூட்டணியில் இருக்கிறதே, அவர்களை வைத்து பயனில்லையா என்று கேட்டால் நிச்சயமாக சிறுபான்மையினர்களது ஓட்டுகளில் மிக சொற்பமான வாக்குகளை பெறக்கூடிய வகையில்தான் எஸ்டிபிஐ இருக்கிறது. அந்த கட்சியை அந்த அளவிற்கு நாம் எடை போட முடியாது என்றுதான் நாம் கூறலாம். ஆக அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய 2 கூட்டணியில் தேமுதிக விலகிவிட்டதன் காரணமாக எஸ்டிபிஐ வைத்து அதிமுக பயணத்தை செய்ய முடியாது. இதற்குத்தான் முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக கடந்த சில நாட்களாக செயல்பட்டு வரக்கூடிய செங்கோட்டையன் அவர்களும் தலைமையை மாற்ற வேண்டும், தொண்டர்களது விருப்பப்படி அதிமுகவை செயல்படுத்த வேண்டும், பூத் கமிட்டிகளை அதிக அளவில் அமைத்தால் மட்டும்தான் திமுகவிற்கு எதிராக களத்தில் என்ன நடக்கிறது என்பதை தலைமை அறிய முடியும் என்று கூறியுள்ளது. சரியா தவறா என்பதை கூறுங்கள்.